அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க இருப்பது தீன் துன்யா இரண்டும் சீராகும்படியான 5 வாசகங்களாகும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், நான் உனக்கு 5000 ஆடுகளை கொடுக்கவா அல்லது உன்னுடைய தீன் துன்யா இரண்டும் சீராகும்படியான 5 வாசகங்களை கற்றுக் கொடுக்கவா என்று கேட்டதற்கு, யா ரசூல் அல்லாஹ், 5000 ஆடுகள் அதிகமானதுதான், என்றாலும் எனக்கு அந்த 5 வாசகங்களையே கற்றுத்தாருங்கள் என்று கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த வாசகங்கள் இதாகும். அல்லாஹும்ம அக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிஹலி குலூகி வ தய்யிப்லி கஸ்பி வ கன்னிஅனி பமா ரஸக்தனி வலா துத்ஹிப் கல்பி இலா ஷையின் சரஃப்தஹு அன்னி. யா அல்லாஹ், எனது பாவங்களை எனக்கு மன்னித்து விடு, என்னுடைய குணத்தை எனக்கு விசாலமாக்கு, எனது சம்பாத்தியத்தை எனக்கு தூய்மையானதாக்கு, நீ எனக்கு வழங்கியதை கொண்டு போதுமாக்க கூடியவனாக என்னை ஆக்கு, என்னை விட்டு திரும்பிய எந்த வஸ்துவின் பக்கமும் என் மனதை போக வைக்காதே. நூல் ஹயாத்து சஹாபா பாகம் 3 பக்கம் 208 ஆகும். இன்ஷா அல்லாஹ் தினசரி இந்த 5 வசனங்களை நாம் அன்றாட வாழ்வில் ஓதுவோம். அல்லாஹ் நம் மீது ரஹ்மத் பொழிவானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.